ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அதே மாதிரி முடி உதிர்வை தடுக்கும், நிறைய முடி வராமல் தடுக்கும், முடியை நல்லா கருமையை கொடுக்கும். இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இயற்கையான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி ஹேர் டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி இந்த மாதிரி அயன் கடாய் எடுத்திருக்கேன். நம்ம எந்த ஒரு ஹேர் ஆயில் ஹேர் டை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அயன் கடாயை எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல பூண்டு, அதோடைய தோல்களை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பூண்டோட தோல் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டு உரிச்சிட்டு பூண்டை எடுத்துக்கிட்டு தோலை வந்து நம்ம வெளியில் தூக்கி போட்டுருவோம். அப்படி போடாமல் இனிமேல் இந்த மாதிரி ஹேர் டை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சரியாக ஒரு கப் அளவு நம்ம பூண்டோட தோல்களை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அயன் கடாயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்னமாக இருந்த பூண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பெருசாக இருந்த பூண்டாக இருந்தாலும் சரி, எந்த பூண்டாக வேணாலும் இருக்கலாம். அதோடைய தோல்களை மட்டும் எப்போ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அதோடைய நிறம் நம்மளுக்கு நல்லா மாறணும். நம்ம கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்திக்கலாம். நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணுறதால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் நம்மளுக்கு இருக்கும். இந்த ஹேர் டை எப்படின்னா, நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஷாப்பிங்க்கு போகிறீங்கன்னா நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சரியாக இதோட நிறம் இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கணும். இப்போ இதை நான் இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம இப்படி கையில் இந்த மாதிரி உடச்சி விட்டாவே நல்லா எல்லாமே உடஞ்சிரும். அந்தளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு சரியாக 10 நிமிஷம் போல் ஆகும். இப்போது நான் நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கருமை நிறம் இருக்குன்னு நான் கையில் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது, அதனால இன்னும் நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தலையில் தேய்க்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா அது நம்மளுக்கு சரியாக ஒட்டாது, சரியாக தலையில் பிடிக்காது. இப்போ நான் இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு சல்லடை இல்லை ஏதாவது ஒன்று எடுத்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க.
அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சின்னமாக இருக்க துகள்களாக வரும். அதை வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு தலையில் முடியில் நல்லா பிடிக்கும். இப்போ நான் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 6 மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ மட்டும் இந்த மாதிரி ஒரு பவுலில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஸ்பூனில் எடுத்து போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றதை நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு அப்ளை பண்ணிக்கிற ஹேர் டை தான் இது. உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஹேர் டை வேணும்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 25 நாள் வரையும் அப்படியே இருக்கும். அது பர்மனெண்ட் ஹேர் டை. இப்போ இதில் நான் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எண்ணெய் பத்தலை, அதாவது கரெக்டாக நம்மளுக்கு எடுத்திருக்க அளவுக்கு பதம் வேணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹேரில் ஒரு ப்ரெஷ் வச்சு தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ரெஷ்ஷு இல்லை அப்படின்னா ஏதாவது டூத் ப்ரெஷ் இருக்கும் பார்த்தீங்களா, பழைய இது, அதை நல்லா கழுவிட்டு அதை வச்சு நீங்கள் அந்த தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் ஹேர் டை நம்மளுக்கு தயாராகியாச்சு. நீங்கள் நினைப்பீங்க இது நம்ம யூஸ் பண்ணுறதால பர்மனெண்ட்டாக இருக்குமான்னு. இது இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான். நீங்கள் பர்மனெண்ட் ஹேர் டை வேணும்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 25 நாள் வரையும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை யூஸ் பண்ணி நீங்கள் தலை குளிச்சிங்கன்னா இது போயிடும், ஷாம்பு போட்டாலும் போயிடும். அதே மாதிரி இதை நீங்கள் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாரம் ஒரு முறை தேய்ச்சி சிகக்காய் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய நிறம் மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கெமிக்கலை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.